கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். ஒரு காரியத்தை செய்வதற்கு என்று சொல்லப்படல, செவ்வையாய் அப்படின்னு போட்டிருக்குது. இந்த உலக காரியங்களிலே நம்ம நிறைய வகையான காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சிலர் சொல்வார்கள், அவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாச்சுன்னா கரெக்டா நேர்த்தியா செஞ்சு முடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தா வேலை முடியும், ஆனா அது ஒப்பேத்தலா தான் இருக்கும். ஒரு முழுமையான, அதாவது என்ன சொல்லுவாங்க, முழுமையான தெளிவாக அது என்ன செய்யாது இருக்க. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், செவ்வையாய் செய்வதற்கு ஞானம். அந்த ஞானம் எப்படி வரும் அப்படின்னா, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம் நமக்குள்ள இருந்தா ஒரு காரியத்தை நம்மால் செவ்வனே செய்ய முடியும். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால எங்க ஊர்லயே ஒரு ஆலயம் கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். அநேகர் இணைந்து அந்த ஆலயத்தை நாங்கள் கட்டி கொண்டிருந்தாலும் அதனுடைய முதன்மையான பொறுப்பை ஆண்டவர் என்னுடைய தலையிலே விழக்கூடிய ஒரு கிருபையை தந்தார். அதை நான் பாக்கியமாகவே நான் எண்ணுகிறேன். அதனால் என்ன வேலைகள் நடந்தாலும் அதில் நான் பார்க்க வேண்டும், அதில் குறை நிறைகளை சொல்ல வேண்டும், அதை ஒழுங்கு செய்ய வேண்டும், எது எதுக்கு என்னென்ன ஆட்களை பார்ப்பது, எல்லாவற்றையும் பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுவது, யார் எதிர்கேள்வி கேட்டாலும் அதற்கு சமாளிப்பது. ஒருவேளை ஒரே சபைகளிலே எல்லாம் இணைஞ்சி போகிற மக்களாக இருக்க வாய்ப்பில்லை. குடும்ப பிரச்சனைகள், விரோதமான பிரச்சனைகள், திடீரென்று வந்த பணத்தினால அந்த கர்வமான பிரச்சனைகள், இதெல்லாம் சிலர்களுக்குள்ள இருந்தாலும் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய பலனை ஆண்டவர் கிருபையாக தந்திருக்கிறார். இதெல்லாம் செய்யணும்னா தேவனுடைய பாதபடியில காத்திருந்து அவருடைய வார்த்தைக்கு நடங்கக்கூடியவராக நம்ம இருக்கும் பொழுது அதை செய்து முடிப்பதற்குரிய கிருபைகளை தருகிறார். எந்த ஒரு வகையிலும் யாரும் எதிலும் குறை சொல்லாத அளவுக்கு நேர்த்தியாக செய்வதற்குரிய பலனை ஆண்டவர் தருகிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு அதான் புரிஞ்சது, செவ்வையாய் செய்வதற்கு ஞானம். இந்த ஞானம் எப்படி வருகிறது? ஆண்டவருக்கு பயந்த வாழ்க்கை நமக்கு இருந்துச்சுன்னா அந்த ஞானம் தன்னால நமக்கு வரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உமக்கு பயந்த வாழ்க்கை நாங்கள் வாழும் பொழுது உம்முடைய ஞானத்தினால் எங்களை வழிநடத்துகிறவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் எங்களை மூடிக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.